அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு அற்புதமான பதிவு தான். அபிஜித் நேரம் அப்படிங்கிறது பகலில் 11:50 12:30 வரை, இரவில் 11:50 12:30 வரை. இந்த நேரம் உண்மையாகவே வெற்றியை கொடுக்குமா அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கு. ஏன் 11:50 to 12:30 ஒரு வெற்றியை கொடுக்குமானா 100% வெற்றியை கொடுக்கும். இதில் எந்த வித மாற்று கருத்தையும் யாராலையும் சொல்ல முடியாது. அபிஜித் என்பது வெற்றி அப்படிங்கிறது தான் எல்லா மனிதருமே ஆதி காலத்திலே சொல்லிட்டாங்க. இப்போ இந்த அபிஜித் நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்? அபிஜித் நேரத்தில் எந்த காரியம் செய்தாலும் வெற்றியாகும். அதில் பணம் சார்ந்த ஒரு விஷயம் நமக்கு தேவை, நம்முடைய பொருளாதாரம் வலிமையாகணும், எந்தவித பிரச்சனையும் இருக்கக்கூடாது என்று சொன்னால் 11:50 மணித்துளிகளிலிருந்து 12:30 மணித்துளிகள் வரை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா லலிதா சகஸ்ரநாமம் கேட்கணும். லலிதா சகஸ்ரநாமம் உங்களால் வாசிக்க முடிந்தாலும் ஓகே, லலிதா சகஸ்ரநாமம் நம்மளுடைய செல்லில் எடுத்து யூடியூப்ல இருந்து எடுத்து என்ன சொன்னால் நம்ம நைஸாக காதில் இயர்போனை சொருவி அற்புதமாக கேட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த அபிஜித் நேரத்தில் நீங்கள் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை படிக்கணும் அல்லது கேட்கணும். இது ஏன் என்ன சொல்றாங்கன்னா லலிதா சகஸ்ரநாமம் என்பது சுக்கிரன். லலிதா சகஸ்ரநாமம் என்பது லலிதானாலே என்னது, பரணி நட்சத்திரம் தானே. அந்த பரணி நட்சத்திரத்திற்கு ஒரு பெரிய மரியாதை உண்டு. அதை யாருமே என்ன சொன்னா சரியா பயன்படுத்துறது கிடையாது. பரணி நட்சத்திரத்தையோ பூர நட்சத்திரத்தையோ பூராட நட்சத்திரத்தையோ நம்ம எதற்கு பயன்படுத்தணும் வேண்டும் என்று சொன்னால் பிஸ்னஸ்க்கு பயன்படுத்தலாம், பொருளாதாரத்துக்கு பயன்படுத்தலாம். ஏன்? பரணி நட்சத்திரத்திற்கு யோகத்தை கொடுப்பவன் புதன். பரணி நட்சத்திரத்துக்கு யோகத்தை கொடுப்பவன் புதன்.
அந்த புதனுடைய ஆதிபத்தியம் வந்து அந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் வந்து சம்பந்தப்படும். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, எப்பயுமே இந்த பரணி பூரம் பூராடம் ஓடிக்கொண்டிருக்கும் போது அதோடைய நெகட்டிவ் தான் நம்ம வந்து என்ன சொல்றோம், அதிகமாக யூஸ் பண்ணிடுறோம். கல்வியை யூஸ் பண்ண வேண்டிய இடத்தில் காதலை யூஸ் பண்ண என்ன பண்றது? புதன் வந்து கல்விக்கு அதிபதி, அவனுடைய பாசிட்டிவை நம்ம யூஸ் பண்ணணும், நெகட்டிவை நம்ம யூஸ் பண்ணிடுறோம். அதனால தான் வந்து என்ன சொன்னா, புதனை எப்பயுமே காதல்ல வந்து இவன் தான் விள வச்சிருவான் விள வச்சிருவான்னு நம்ம சொல்றோமே தவிர எந்த விதத்திலும் வந்து என்ன சொல்றான்னா வந்து புதன் வந்து ஒரு விதத்தில் ஏமாற்றுக்காரனாக இருந்தால் அவனுடைய நெகட்டிவை நீங்க பிடிக்கக்கூடாது. அப்ப புதனை வந்து கல்விக்கு மட்டும் பயன்படுத்துங்கள், புதனை வந்து மந்திர சித்துக்கு பயன்படுத்துங்கள். புதனை வந்து எதுக்கு பயன்படுத்தணும்? மந்திர சித்துக்கு பயன்படுத்துங்க. சும்மா வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த போன் வச்சுட்டு கடலை போட்டுக்கிட்டு இருக்கிற வேலையில அந்த புதன் தான். அப்ப அவர் என்ன செய்வாரு? எந்த ஒரு மனிதனுடைய வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்க போலீஸ்காரங்கிட்ட போய் வந்து என்ன சார் கண்ணியமா பேசுனீங்கன்னா போ தம்பி அப்படின்ட்டுருவான். அகம்பாதமா பேசுனீங்கன்னா உட்காருங்கிட்ட தள்ளி நிறுத்தம் தான் பண்றோம். அதே மாதிரி தான் அப்ப சுக்கிரனுக்கு யோகத்தை செய்யக்கூடியது புதன். இதுல யாராலையும் நீங்க மாத்திக்கிட்டே முடியாது. ஆதியிலே வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த இது இருக்கு இல்லையா, இது வந்து என்ன சொல்றான்னா பூர நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்திற்கு எப்பயுமே வந்து பிரிதி நாம யோகம் தான் வேலை செய்யும். பரணி நட்சத்திரத்துக்கு பிரிதி நாம யோகம் தான் வேலை செய்யும். விருத்தி நாம யோகத்திற்கு வந்து என்ன அதாவது வந்து பூர நட்சத்திரத்துக்கு விருத்தி நாம யோகம் வேலை செய்யும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து பூராட நட்சத்திரத்திற்கு வந்து சிவநாம யோகம் வேலை செய்யும். இதுல யாரும் நீங்க மாற்றவே முடியாது. இது வந்து அதற்கு தான் அந்த என்ன சொல்றான்னா புதன் சுக்கிரனுடைய இணைவு பெரிய யோகத்தை கொடுக்கும். புதன் சுக்கிரனுடைய இணைவு வந்து பெரிய யோகத்தை கொடுக்கும். அதை நம்ம என்ன சொன்னாலும் அந்த இணைவை வந்து என்ன சொன்னா தவறாக பயன்படுத்தி கொண்டு வந்து என்னை கெடுத்து விட்டது கெடுத்து விட்டது. எல்லா கிரகங்களுடைய என்ன பிளஸ் பாயிண்ட்டை நீங்க பயன்படுத்துங்க, நெகட்டிவை பயன்படுத்திடாதீங்க. அதனாலதான் நம்ம நெகட்டிவ் தான் முதல்ல நமக்கு வந்து வரும். நெகட்டிவ் தான் எந்த ஒரு கிரகத்துடைய நெகட்டிவ் தான் நமக்கு வந்து ஈஸியாக வரும். அதையே நீங்க பிளஸ்ஸா மாத்துவதற்கு அந்த கிரகத்தின் காரகத்துவத்தை நாம் வந்து நல்லா அதனாலதான் என்ன சொல்றேன்னா அபிஜித்து நேரம் வந்து உச்சி மத்தியானம். இந்த உச்சி மத்தியானம் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த நேரத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து லலிதா சகஸ்ரநாமம் என்பது சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். கடவுள் மகாலட்சுமி கடவுளை பாட்டு கேட்பதன் மூலமாகவும் அந்த அந்த லலிதா சகஸ்ர நாமத்திற்குண்டான மந்திர எழுத்துக்களை நம் வாயால் வந்து படிப்பித்தல் மூலமாகவும் நாம் வந்து பெரிய வெற்றியை பெறலாம் என்பதை முன்னோர்கள் வந்து இயற்கையாகவே சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்ப நீங்கள் அதை நடைமுறைப்படுத்துங்கள். நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் பெரிய வந்து பொருளாதாரத்தில் வந்து மைனஸ் வருவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கிடையவே கிடையாது. மைனஸ் வருவதற்குண்டான வாய்ப்புகள் 100% கிடையவே கிடையாது. அப்ப ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய அலுவலக நேரத்தில் கூட வந்து என்ன சார் ஒரு அரை மணி நேரம் தானே உங்களுக்கு வந்து என்ன சார் ஒரு 11:50, 11:50லேருந்து 12, 40 நிமிடங்கள், 40 நிமிடங்கள் இந்த அபிஜித்து நேரத்தில் வந்து கோவில்கள் இருக்காது. ஏன்னா கோவில்கள்லாம் நடை சாத்தப்பட்டு விடும். அப்ப இந்த நேரம் எப்பயுமே உச்சி மத்தியானத்தில் தான் வரும். இந்த நேரத்தில் லலிதா சகஸ்ர நாமத்தை வாயால் படிப்பது, வாயால் படிப்பது 100% பலன். இதுல வந்து என்ன சொன்னா யூடியூப்ல வந்து என்ன சொன்னா நம்ம காதால் கேட்பதும் 100% பலனை தரும். இது உண்மையா அப்படின்னா 100% உண்மைதான், 100% உண்மைதான். அப்ப எப்ப வந்து என்ன சொன்னான்னா சுக்கிரனை வந்து நீங்கள் வலிமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய பொருளாதார அந்த சிறுவனத்திற்கு அதிபதியை வந்து நீங்கள் வந்து நன்றாக சக்சஸ் பண்ண வைக்க வேண்டும் என்று சொன்னால் பிரீதிநாம யோகம், விருத்தி நாம யோகம், சிவநாம யோகத்தை வந்து நீங்கள் கையில் பிடித்து வந்து பெருமாளை போய் நீங்க வழிபாடு பண்ணி பாருங்க. பெருமாளுடைய மார்பில் தானே மகாலட்சுமி இருக்கிறாள். இதையெல்லாம் நீங்க சிந்திச்சு பாருங்க. திருப்பதி ஏழுமலையானுடைய படத்துல எல்லாம் பாருங்க, மார்பில் தான் உட்காந்துருப்பான். அப்ப அந்த மார்பில் உட்கார்ந்து, அதனாலதான் திருப்பதிக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு சேர வந்து என்ன சொன்ன பெருமாளையும் மகாலட்சுமியும் வந்து ஒரே இடத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான இது. இதே நீங்கள் வந்து பிரதிநாம யோகத்தில் போய் பிறந்திருந்தீர்கள் என்று சொன்னாலும், பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தீர்கள் என்று சொன்னாலும், பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தாலும், புராண நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் திருப்பதிக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தா ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிடுவான் அப்படின்னு சொல்லி புதனாவுடைய ஆதிபத்தியத்தில் ஜோசியம் சொல்றவனே சொல்லக்கூடிய ஒரு நிலைமை வந்துருச்சு. யார் எந்த கோயிலும் அப்படி எந்த ஆதிபத்தியத்திலையும் சாஸ்திரத்தில் சொல்லப்படவில்லை. ஒரு கோயிலுக்கு ஒரு இடத்துக்கு போறோம், அந்த இடத்துல ஒரு பிரபலமான கோயில் இருக்குங்காங்க, அந்த இடத்துல போய் நாம எட்டி பார்த்தா வந்து அந்த தெய்வம் வந்து நம்மளை தண்டிக்காது, தண்டிக்கலாம் தண்டிக்காது. இதை வந்து என்ன சொல்றான்னா, நம்ம பேசுறதுக்கு ஒரு டாபிக் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக அது அங்க போகாத, இது இங்க போகாத, போனா என்ன நடக்கும் அப்படி இந்த உலகத்தில் வந்து என்ன சொல்ற ஜோதிடத்தவே நம்பாதவர்கள் இருக்கிறார்கள். நம்பாத பாமர மக்கள் போய் வந்து என்ன சொன்னா திருப்பதியில போய் கும்பிட்டுட்டு வந்து சூப்பரா இன்னைக்கு இருக்கிறாங்க. நீங்களாம் நினைச்சிட்டு இருக்கீங்க, அழகா வந்து ட்ரெயினுக்கு டிக்கெட் போட்டு, அங்க தங்குறதுக்கு இடத்துக்கு டிக்கெட் போட்டு, தரிசனத்துக்கு டிக்கெட் போட்டு, சாதாரணமாக ஒரு குக்கிராமத்துல நெட்டு வச்சிருக்கிறவன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கான்.
அந்த நெட் என்னது? கம்யூனிகேஷன். அப்ப அந்த கம்யூனிகேஷனுக்கு வந்து என்ன, அந்த கம்யூனிகேஷன் நெட்ல வந்து என்ன சொன்னா ரயில்வே டிக்கெட் புக் பண்றது, நெட்டில் வந்து என்ன சாமி தரிசனம் புக் பண்றதெல்லாம் கம்யூனிகேஷன். அப்ப அவனுக்கு எப்படி வருமானம் கொடுக்கிறது? ஒரு டிக்கெட் போட்டால் இவ்வளோ கமிஷன். இப்போ பிளைட்டுக்கு டிக்கெட் போட்டிருக்கோம், அவன் வந்து நம்மகிட்ட வந்து பிளைட்டுக்கு டிக்கெட் போட்டீங்க சார், நீங்கள் வந்து என்ன சொன்னா எங்களுக்கு அது கமிஷன் கொடுக்கணும்னா அந்த பிளைட்டு கம்பெனிக்காரனே எங்களுக்கு வந்து அக்கௌண்ட்ல ஏற்றிடுவாங்க. அப்ப சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய இந்த சிறு தனக்காரனை நம்ம வாழ்க்கையில் வந்து கொண்டு வருவதற்குண்டான ஒரே வழி புதனை பிடித்தால் சுக்கிரனை அடைந்து விடலாம். இதற்கு இப்படி எடுத்துக்கலாம்ல, எல்லாரும் லவ் லெட்டர் கொடுத்து காதுல குசு குசுன்னு வச்சு பேசிதானே கடைசியில் அந்த சுக்கிரனை ஆக்குபேஷன் பண்றீங்க. சுக்கிரனை எப்படி ஆக்குபேஷன் பண்றீங்க? சாதாரணமாக வந்து என்ன சொன்னான்னா வந்து எவ்வளவு தூரத்திற்கு ஒரு இம்ப்ரெஸ் பண்ணுவது யார்? புதன். அந்த இம்ப்ரெஸ் பண்ணி அந்த பொக்கிஷமாகிய பெண்ணை வந்து என்ன சொல்றான்னா தன்னிலை இழக்க செய்வது யார்? தன்னிலை இழந்து ஒரு ஆண்மகனிடம் வந்து என்ன சொல்றான்னா தன்னை ஒப்படைக்கக்கூடிய சக்தி வந்து ஒப்படைக்கிறாள் என்று சொன்னால் அதற்கு காரியகர்த்தா யார் என்று சொன்னால் இந்த புதன் பகவான் தான். அதனால சுக்கிரனை வீழ்த்த வேண்டுமா, பொருளாதாரம் வேண்டுமா, நீங்கள் உடல் அளவில் போகாதீர்கள். எப்பயுமே இந்த உலகத்தில் பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு சக்தி வேண்டும் என்று சொன்னால் புதன் என்பவன் ஆக்டிவேஷன் ஆகிக்கொண்டுதான் இருக்க வேண்டும். அப்ப இந்த புதனுடைய சுக்கிரனுடைய ஒரு வீழ்ச்சி புதனிடம் இருக்கிறது. அதனாலதான் எங்க போய் விழுந்துருவான்? புதன் வீட்டுல வந்து சுக்கிரன் நேசம், சுக்கிரன் நேசம் ஆயிடுவான். அதே சமயத்துல சுக்கிரன் வீட்டுல வந்து புதன் நேசம். அப்ப எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனாகிய அறிவாளியாக இருந்தாலும் கடைசியில் வந்து என்ன சொல்றான்னா அந்த ஒரு பெண்டிற்கு கல்வி கற்ற அத்தனை பேரும் வந்து அடிமை என்பதை வந்து என்ன சொல்றான், எங்க காட்டிட்டான்? மீனத்துல காட்டிட்டான். அதே சமயத்துல எவ்வளவு பெரிய வந்து அழகியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆரணங்கு ஆக இருந்தாலும் சாதாரண கல்வி கற்றவனிடம் போய் வந்து என்ன செஞ்சிருவான்னா பெண் கீழே விழுந்துருவான். எப்படி வச்சிருக்கான்? அறிவாளி பெண்ணிடம் வீழ்ந்து விடுவான், அழகி கல்விமானிடம் வீழ்ந்து விடுவான். இதற்கு நிறைய உதாரணங்கள் உண்டு. எப்படி உண்டு? பாலுமகேந்திராங்கிற ஒரு டைரக்டர், அறிவாளி, படம் எடுப்பதில் வல்லவன், அவர்கிட்ட தான் போய் சில்க் ஸ்மிதா இருந்தாப்புல. அழகி தானே, சுக்கிரன் தானே. இதுல இதெல்லாம் நம்ம வந்து என்ன சொன்னான்னா இது நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய பாடங்கள். நம்ம வந்து என்ன சொன்னான்னா எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, நல்லதை மட்டுமே எடுப்போம். இத்தனையும் தெரியணும். இப்ப களவாங்க தெரியணுங்க. முதல்ல களவும் கற்றுமரன்னு தான் சொல்லியிருக்கான். அந்த களவாங்க தெரியணும். களவாங்க தெரிஞ்சாதான் அதுல இருந்து தப்பிக்க தெரியும். ஏன்னா களவாங்கவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பிலாசபி பேசக்கூடாது. அதனால சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அந்த கிரகம் வலிமையில் இலகுவா, ரொம்ப வலிமை லோவான கிரகம் புதன் தான். அந்த சுக்கிரனை வந்து நம்மகிட்ட அள்ளி அள்ளி கொண்டாந்து கொடுக்கக்கூடிய வைக்கக்கூடிய சக்தி இந்த புதனுக்கு உண்டு அப்படிங்கிறத. ஏன்னா புதன் வீட்டில் சுக்கிரன் நீசம். அதே அவர் திரும்பி என்ன செய்வார்னா, சுக்கிரன் வீட்டுல போய் என்ன சொன்ன, எவ்வளவு பெரிய படிப்பாளியா இருந்தாலும் எங்க வீட்டுல வந்து என்ன சொல்றான்னா காலை பிடிச்சிட்டு நீ உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுக்கிரன் அவரையும் உட்கார்ந்து என்ன சொன்னா காலை பிடிச்சி விட வச்சுருவார். அப்பேற்பட்ட இந்த கூட்டு கிரகங்கள் சாதாரணமா நினைக்காதீங்க, அவ்வளவு அருமையாக வேலை செய்யும். அதனால் ஒரு சப்ஜெக்டுக்கு இவ்வளவு பேச்சா அப்படின்னு நினைப்பீங்க. எப்பயுமே அழகான கதை சொல்லிதான் எனக்கு சொல்லி கொடுத்த தமிழ் பண்டிட்டு பாடம் வந்து ஒன்னு நடத்திட்டே இருப்பாரு. ஆனா கதை அழகா சொல்லுவாரு. அவர் வந்தாருனாலே பீரியடு வந்து அவ்வளவு ஈஸியா போகும். பெருமாள் சாமி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பண்டிட்டு அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னா கதை சொல்லிக்கிட்டே பாடத்தை புரிய வைப்பார். அதே மாதிரி வந்து என்ன சொன்னா தமிழ் வாத்தியார், எனக்கு ஒரு வாத்தியார் ஒருத்தர் ஏகாம்பரம் என்று சொல்லக்கூடிய பழனி அவர் சொந்தவர். இப்பெல்லாம் இருக்காங்களோ இல்லையோ தெரியாது. நான் +2 படிக்கும்போது அந்த அளவுக்கு வந்து என்ன கல்வியில் சிறந்த காரணத்தினால் சுக்கிரனை வெற்றி பெற வைப்பது, சுக்கிரன் வெற்றியாளனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய ஜாதகத்தில் யாரும் எல்லாம் நல்லா யோசனை பண்ணி பார்த்துட்டு, ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனை வெற்றி பெற வைப்பது புதனே, புதன் தான். அப்ப நீங்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தால் புதனை வழிபாடு செய்யுங்கள், புதனை வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் அடைய வேண்டிய பொருள், இன்பம், அறம், பொருள், இன்பம் அனைத்தையும் வந்து சுக்கிரனுக்கு பெற்றுத் தருகின்ற ஒரே தகுதி நிலையுடைய ஒரே கிரகம் புதன் என்று சொல்லக்கூடிய மந்திரம், மந்திர சித்து. புதன் என்று சொல்லக்கூடிய ரைட்டிங்கு, பாட புஸ்தகத்துல எழுதுறது என்ன இருக்கு, அந்த ஒரு புஸ்தகத்தை எடுத்து படிக்கிறோம், அதுல வந்து என்ன சொன்னான்னா, ஒரு இப்ப யூடியூப்ல வந்து புதனாகி போச்சு. அன்னைக்கு புஸ்தகத்தை வாங்கி படிச்சேன், இப்ப யூடியூப்ல வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்ப ஒரு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் புதன் என்று சொல்லக்கூடிய பெருமாளை பிடித்து கொண்டீர்கள் என்று சொன்னால் செல்வம், செல்வாக்கு அனைத்தும் வந்துவிடும். அபிஜித்து நேரம் என்று சொல்லக்கூடிய அந்த அபிஜித்து நேரமாகிய 11:50 12:30 வரை லலிதா சகஸ்ர நாமத்தை நீங்கள் வந்து யூடியூப்ல போட்டு கேட்டாலும் உங்கள் வாயால் படித்தாலும் அந்த 1000 நாமங்களை வந்து என்ன சொல்றான்னா, ஒரு மனுஷன் தெரிந்து வைத்திருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டு. இதுதான் எனக்கு தெரிந்த ஒரு சாஸ்திரம். என்ன காரணம்னா, எனக்கு புதனுடைய ஆதிபத்தியம். சுக்கிரனை கொண்டு வருவதற்கு இந்த புதனுடைய ஆதிபத்தியத்தை இன்ன வரைக்கும் வந்து என்ன வலிமைப்படுத்துவது நம்மளுடைய புதனுடைய ஆதிபத்தியத்தை வைத்துத்தான் இந்த சுக்கிரனை வந்து இன்ன வரைக்கும் கொண்டு வந்துகிட்டு இருக்கான். இது எத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்கு? 27 வருஷமா. என்னுடைய புதன், எனக்கு வந்து புதன் யோகக்காரன். சுக்கிரனை இலகுவா இழுத்துட்டு போயிடுவேன். இழுத்துட்டு இலகுவான தேவைக்கு இழுத்துக்கிடுறது. இன்னைக்கு வந்துருச்சா நாளைக்கு நாளைக்கு இழுத்துக்கிடுவோம். அதை வந்து சேர்த்து வைக்க வேண்டிய அவசியம் நமக்கு தேவையில்லை. இன்னைக்கு வர்றான், இன்னைக்கு கிடைச்சிருச்சு, நாளை கிடைக்கும், நாளுன்னு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மளுடைய மனதில் என்னைக்கு வந்ததோ அப்ப அபிஜித் நேரத்தை பயன்படுத்தி சுக்கிரனையும் புதனையும் இணைத்து விடுங்கள். அற்புதமா இருக்கும். புதன் சுக்கிரன் இணைவு, அழகும் அறிவும் சேர்ந்தால் எப்படி இருக்கும்? அழகும் அறிவும் சேரணும், அழகும் அசிங்கமும் சேரக்கூடாது, அறிவோடு அசிங்கம் சேரக்கூடாது, அழகோடு அறிவு சேரணும். இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள விதி. அதனால் புதனை வந்து சிறு பணக்காரன் என்று சொல்லக்கூடிய பொருளாதார வலிமை வேண்டுமா, புதனை பிடி, கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவாய் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி அபிஜித்து நேரத்தில் சுக்கிரனையும் புதனையும் இணையுங்கள். கண்டிப்பாக பொருளாதாரத்தில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தொய்வு வராது. பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.